வணக்கம், நான் பரஞ்சோதி_பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், களப்பணியாளர், ரியல் எஸ்டேட் தலைவர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிற தலைப்பு என்னென்னா, தமிழ்நாட்டில் எந்தெந்த மொழிகளிலெல்லாம் பத்திரங்கள் பதியப்படுகின்றன அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சார்பதிவகங்களிலும் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் பதியப்படுகிறது. தமிழ் மொழியில் பத்திரங்கள் எழுதப்படுகின்றன, தாக்கல் செய்யப்படுகின்றன, பதியப்படுகின்றன. அது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக என்ன மொழியில் தாக்கல் செய்யப்படுகிறது, பதியப்படுகிறது அப்படின்னா ஆங்கிலத்தில் தான் பதியப்படுகிறது. பெருமளவில் எல்லா சார்பதிவங்களிலும் பத்திரம் அடிக்கிறவங்க தமிழிலும் ஆங்கிலத்திலும், தமிழிலா ஆங்கிலத்திலா அப்படின்லாம் கேட்பாங்க. பத்திரம் ரெடி பண்ணுறது தமிழா ஆங்கிலத்திலான்னு கேட்பாங்க. இந்த ரெண்டு மொழி, முதலில் தமிழ், அடுத்தது ஆங்கிலத்தில் இருக்குது. அப்புறம் அங்கங்கே தமிழ்நாட்டில் சில பகுதிகளில், அதாவது உடம்புல அங்கங்கே தேமல் இருக்கு பாருங்க, அதுபோல் சில பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு வேறு மொழிகளில் பண்ணுறாங்க. இப்போ வேலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த பகுதிகளில் இஸ்லாமியர்கள் உருது மொழியில் பத்திரங்கள் பண்ணுறாங்க. அது இல்லாமல் தமிழகம் முழுவதும் பரவலாக எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்களோ அவர்கள் ஏதோ கொஞ்சம் உருது மொழியில் பத்திரம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பகுதியில் உருது மொழி அதிகமாக பதியப்படுகிறது பத்திரங்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கன்னட மொழி. இப்போ கன்னட மொழி எங்கெல்லாம் பதியப்படுகிறதுனா ஊட்டியில் பார்த்திங்கன்னா குன்னூரில், ஊட்டியில் அங்கே இருக்கிற படுகா மக்களாலும், அப்புறம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற தேன்கனிக்கோட்டை, ஒசூர் இந்த பகுதியில் இருக்கிறதுல, கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் அவினாசியில், மேட்டுப்பாளையத்தில், நீங்கள் இப்போது பார்த்திங்கன்னா புஞ்சை புளியம்பட்டியில், நான் புஞ்சை புளியம்பட்டியில் வந்து ஒரு சைட்டு போடும்போது நான் போய் பார்த்துருக்கேன். உள்ள இன்டீரியர் கிராமங்களில் அப்படியே கன்னட கிராமமே இருக்குது. அதாவது அது தமிழ்நாட்டு கிராமமே கிடையாது. அந்த கிராமத்தோட பெயர் பலகையிலேருந்து எல்லாமே. அப்போ தான் நமக்கு புரியுது, சரி, அதாவது புஞ்சை புளியம்பட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற சாலையில் ஒரு 3 கிராமங்களை நான் நேரடியாக பார்த்தேன். கன்னடம் பேசுகின்ற, கன்னடத்திலே வாழுகின்ற, கன்னட பள்ளி இருக்கின்ற கிராமங்களெல்லாம் இன்டீரியரில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது அந்த பகுதியில் கன்னட மொழியில் பதியப்படுகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் பதியப்படுகிறது. மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா உதகமண்டலம், அதாவது ஊட்டி மாவட்டத்தில் கூடலூரில் நிறைய மலையாளத்தில் பதிகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டங்களில் மார்த்தாண்டம், தக்கலை இந்த பகுதியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மலையாளத்தில் நிறைய பதிகிறாங்க. கோயம்புத்தூரில் மலையாளத்தில் பதிகிறாங்க. ஆக அங்கங்கே கேரளாவை ஒட்டியுள்ள தமிழ்நாடு மாவட்டங்களில் நிறைய, அதாவது கோவையில் வந்து எல்லா சார்பகத்திலும் மலையாள பத்திரங்கள் தாக்கல் செய்யப்படுகிறது, பதியப்படுகிறது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரம் இருக்கிற மாவட்டங்களில், அதாவது கேரளா மக்கள் வெளியே வருவாங்க இல்லையா, இப்போ கோயம்புத்தூரில் ஒரு என்ட்ரி இருக்குது, பாலக்காடு. அதே போல் செங்கோட்டையில் ஒரு என்ட்ரி இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில். அதே போல் கூடலூரில் ஒரு என்ட்ரி இருக்குது. இப்படி அந்த இப்போ கேரளா மக்கள் ரெகுலராக போயிட்டு வர, தமிழகத்தில் போயிட்டு வர பகுதி மாவட்டங்களில் அவங்க நிறைய கடை வியாபாரம் அப்படின்னு தமிழகத்தில் சொத்துக்கள் வைத்திருக்கிறாங்க அந்த பார்டரில். அதனால் அவங்க நிறைய வந்து கேரள மொழியில் பதிகிறாங்க. இது இல்லாமல் அடுத்ததாக வந்து என்ன மொழியில் பதியப்படுகிறதுனா தெலுங்கு. தெலுங்கு பார்த்திங்கன்னா நம்மளோட திருவள்ளூர் மாவட்டம், திருவாலங்காடு மாவட்டங்களில், சென்னை வட சென்னையில், அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில், ஒசூரில், தருமபுரி மாவட்டத்தில் நிறைய நம்ம நினப்போம் ஒசூர் தருமபுரிலாம் பெங்களூர் கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. பெங்களூர்லேயே 50% மேலே தெலுங்கு பீப்புள் தான் இருக்கிறாங்க. தமிழ் பீப்புள், கன்னட பீப்புள் அதுக்கப்புறம் தான் இருக்கிறாங்க. அதே போல் வந்து ஒசூர்லேயும் தருமபுரியிலையும் தெலுங்கு பேசுகின்ற மக்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. அதற்கப்புறம் வேலூர் மாவட்டங்களில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்டரில், அதாவது ஆந்திரா பார்டரில் இருக்கிற எல்லா பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கனாலும் தெலுங்கு பேசுகிறாங்க. தெலுங்கில் பத்திரங்கள் பதியப்படுகிறது. அதே போல் அவினாசியில், ஈரோட்டில் நிறைய தெலுங்கு பத்திரங்கள் பதியப்படுகிறது. ஆக இப்படி அங்கங்கே அந்தந்த பாக்கெட்டில், தமிழகத்தில் அந்தந்த பாக்கெட்டில் எல்லா மொழியிலையும் பத்திரம் பதிகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்பர் 1 தமிழில் பதிகிறாங்க, அடுத்து கன்னட ஆங்கிலத்தில் பதிகிறாங்க, அதுக்கப்புறம் என்ன மொழியில் பதிகிறாங்க தமிழ்நாட்டில்னா ஓவராலாக தெலுங்கில் தான் பதிகிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆக அதற்கப்புறம் மலையாளம், கன்னடம், உருது இதெல்லாம் ஒரு பேட்ச் இல்லை பதிகிறாங்க அப்படின்னு தெரியுது. ஆக தமிழகத்தில் என்ன அனுபவத்தில் இன்னும் வந்து ஹிந்தியில் தான் நான் பத்திரம் பார்க்கல. சவுகார்பேட்டில் இல்லையோ அந்த மாதிரிலாம் வியாபாரம் எதுவும் நடக்கலை. மீதி எல்லா மொழிகளிலேயுமே நான் பார்த்த பத்திரங்களை நகல் எடுத்து பத்திரமா வச்சிருக்கேன். விரைவில் வந்து ஒரு பத்திரங்கள்லேயே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்குது. அது சம்மந்தமாக வந்து ஒரு கண்காட்சி கூட போடலான் இருக்கு. அப்போ தான் ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவ்வளோ ஒரு அகன்ற பார்வை கிடைக்கும் அப்படின்றது தான். ஆக இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற என்ன மொழிகளில் பத்திரங்கள் பதியப்படுகிறது, தாக்கல் செய்யப்படுகிறது என்று நம்ம பேசியிருக்கோம். இறுதியாக வந்து இப்போது வந்து ஒரு சின்ன பரிந்துரை, அதாவது சின்ன ஆதரவு குரல். இந்த புத்தகம் நிலம் உங்கள் எதிர்காலம், இது வந்து என்னுடைய புத்தகம், நான் எழுதிய புத்தகம். கிட்டத்தட்ட 350 பக்கத்திற்கு மேல் இருக்கின்ற புத்தகம். இதற்கு முன்னாடி 2 பதிப்புகள் போய் இருக்கிறது. அதாவது ஒரு பதிப்பு முழுமையாக முடிந்திருக்கு, இது இரண்டாவது பதிப்பு. நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது. ஒரு முகநூலிலோ அல்லது யூடியூபிலோ பார்த்துவிட்டு என்னிடம் வந்து சராசரியாக ஒரு நாளைக்கு 10 புக்காவது தபாலில் நமக்கு போயிட்டுருக்கு. அதனால் வந்து நல்ல படித்தவர்கள் வரவேற்பு. இது வந்து ஒரு லேண்டுக்கு கைடு, இது இருந்தால் ஒரு துணையாக இருக்குது. சொத்து வச்சுருக்கிறவங்க, சொத்து சிக்கலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இது தேவைப்படும், அனைத்து மக்கள்கிட்ட இருக்க வேண்டியது அப்படின்லாம் எனக்கு நிறைய பாராட்டுகள், மதிப்புகள் கிடைத்திருக்கு. பத்திரிகைகள் தினத்தந்தி, தினமணி, வளர்தொழில் போன்ற பத்திரிகைகள் எல்லாம் அதிகமாக பாராட்ட ஆரம்பித்திருக்கின்றன. படித்தவர்களாக வியந்திருக்கிறார்கள். அதனால் வந்து நிச்சயமாக இந்த காணொலியை பார்க்குறவங்க வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த காணொலிக்கு கீழே இருக்கிற நம்பரில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, இது மதுராந்தகம் அலுவலகத்தில் மட்டும்தான் கிடைக்கிறது, நீங்கள் ஆர்டர் எடுத்து இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறேன். வெளிநாடு வாழ்ல இருக்கிற மக்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க இது இங்கேருந்து அனுப்பி விடுறதுக்கு குரியர் செலவுக்கு இந்த புக்கு செலவோடு ஜாஸ்தியாகிடும். வாய்ப்பு இருக்கிறவங்க கிண்டில் எடிஷனில் படிக்கணும், சாஃப்ட் காப்பியாக படிக்கணும். அது டவுன்லோட் பண்ண முடியாது. நிறைய பேர் டவுன்லோட் பண்ண முடியலன்னுலாம் கேட்குறாங்க பணத்தை கட்டிட்டு. கிண்டில் எடிஷனில் படிக்க முடியும் அமேசானில். அப்படி இருக்கிறவங்க அமேசானில் இதுக்கு கீழே இருக்கிற லிங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆக இப்படி இந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்புடனும் பணிவுடனும் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.